Hi friends, வணக்கம். நான் உங்கள் Vibin. போன வீடியோவில் சொன்னது போல் நம்ம இப்போ புதூரில் இருக்க ஜெயராமன் ஹோட்டலுக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஹோட்டல், கிட்டத்தட்ட 60 வருடங்களாக நடந்துகிட்ருக்கு. இந்த ஹோட்டல் வந்து கடலூர்லேருந்து chidambaram போகிற வழியில் கொள்ளிடம் ஆட்டை தாண்டினோன்னு ஒரு அரை கிலோமீட்டரில் ரைட் சைடில் அமைஞ்சிருக்கு. இந்த ஹோட்டலில் வந்து நான் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னால் வந்து நான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கேன். ஸோ ஹோட்டலுக்குள்ளால் போயிட்டு எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம், டேஸ்ட் எப்படிங்கிறது பார்ப்போம். நம்ம இப்போ ஹோட்டலுக்குள்ளால் வந்துட்டோம். இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு கூரை கடை தான். 20 வருடங்களுக்கு முன்னால் நான் எப்படி பார்த்தேனோ கிட்டத்தட்ட அதே போலவே இருக்குது. ஒரே ஒரு இது மேலே வந்து ப்ளைவுட்டில் ஏதோ ஆல்ட்ரேஷன் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, அதுக்கு மேலே கூரை தான் இருக்குது. அதே ஹோட்டல் அதே போல் தான் இருக்குது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, அன்றைக்கி வந்து ஜெயராமன் அவர்களால் அவர் கையால் சமைச்சு நாங்கள் சாப்பிட்டோம். இன்றைக்கி அவர்களோட ஊழியர்கள் சமைக்கிறாங்க, அவர் மேற்பார்வை பண்ணுறாரு. ஸோ இந்த ஹோட்டலில் பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ப்ரான், அதே போல் வஞ்சிரம் மீன். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே சுட சுட பொரிச்சு கொடுப்பாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே கடல்கள் இருக்கிறது தான். அன்னையிலேருந்து இன்றைக்கி வர ப்ரானும் அதே போல் வந்து வஞ்சிரம் மீனும் ரொம்ப ஃபேமஸுங்க. அதே போல் மத்தியானம் லஞ்ச் ரொம்ப ஃபேமஸ். இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் வரதா இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மலாக வந்து ஒரு 12 மணிக்கு அங்கே ரீச் ஆகிறது போல் வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் காத்திருக்கிறது போல் இருக்கும். இந்த ஹோட்டலுக்குள்ளால் நீங்கள் நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் விறகடுப்பில் சமைச்சிட்ருப்பாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய தவா இருக்கும். அந்த தவாவில் ஒரு தவாவில் எறா வெந்துட்டுருக்கும். அதே போல் இன்னொரு தவாவில் சிக்கன் அல்லது வஞ்சிர மீன் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அதை பார்க்கும்போதே நம்ம ஒவ்வொரு ஆளுக்கும் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு தோணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய கூச்சி வச்சுருப்பாங்க. அதே போல் அவங்க போடுற அந்த மசாலா இதெல்லாம் பார்க்க நேரம் ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த இது பார்க்க நேரம் நம்மளுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் டேஸ்ட் பண்ணுங்கிற ஒரு ஆசை வரும். அதே போல் இந்த ஹோட்டலை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை இன்னுமே கூட்டம் குறையவே இல்லை. அன்னைக்கு வந்து ஐயா ஜெயராமன் அவர்கள் வந்து சமைச்சு கொடுத்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா கடையோட உள்ளால் நுழையும் போது லெஃப்ட் சைடில் வெளியில் உட்காந்துருப்பார், கல்லால் அவர் உட்காந்துருக்க மாட்டார். இன்றைக்கி வந்து அவர் சமைக்கிறதில்ல, அவரோட மேற்பார்வையில் அவரோட ஊழியர்கள் சமைச்சு கொடுக்குறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட டேஸ்ட் அதே டேஸ்ட்லேயே இருக்குது. நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து எல்லா இதுவுமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். முக்கியமாக நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா வஞ்சிரமும் எறாவும் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதே போல் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபிஷ் குழம்பு வந்து சாப்பிட்டோம். ஃபிஷ் குழம்பு வந்து ரொம்ப காரமாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து காரம் கம்மியாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சமாக போட்டு சாப்பிட்றது நல்லது.
ரொம்ப டேஸ்டியராக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் குழம்பு பார்த்திங்க அப்படின்னா சின்ன ஃபிஷ்களில் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் போன நேரம் வந்து எங்கள் ஊரில் சால மீன் அல்லது மத்தி மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோடய ஃபேமிலி எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. சாப்பாடை பொறுத்த மட்டும் இங்கே வந்து அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான். நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் சாதம் கொடுப்பாங்க. சைட் டிஷ்ஷுக்கு மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தனித்தனியாக பே பண்ணுறது போல் இருக்கும். அது இல்லாமல் இங்கே தயிர் கிடைக்கும், மோர் கிடைக்கும், ரசம் இருக்கும். ஸோ நார்மலாக ஹோட்டலில் இருக்கிற அந்த வெரைட்டிகள்லாம் இருக்கும். ஆனால் பியூர் நான் வெஜிடேரியன். நீங்கள் ஒரு நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிடலாம். அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த வஞ்சிரம் மீன் பார்த்தீங்கன்னா நார்மலாக வெளியில் கிடைக்கிறதோடய அந்த அதோட சைஸ் வந்து நல்லா பெருசாகவே இருக்கும். அதே போல் சாஃப்ட்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். மீனும் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறையாவது இங்கே வஞ்சிர மீன் சாப்பிட்றது வந்து என்னை பொறுத்த மட்டும் அட்வைசபிள். அதே போல் இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஹோட்டலில் சாப்பிட்ருப்பாங்க. அப்படி இல்லாட்டா ஏதாவது யூடியூப் சேனலோ நெட்டை பார்த்து வந்து வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வரும்போது ஒரு அட்மாஸ்பியர் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கூரை கடையாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப லக்ஸுரியஸாக உட்காந்து சாப்பிட்றது போல் இருக்காது. உள்ளால வந்து புகை, அதே போல் வந்து கொஞ்சம் வந்து ஹாட்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வர்றது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்றது போல் வரணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடம் இல்லை. ஆனால் ஃபுட்டுக்காக நீங்கள் டேஸ்ட்டுக்காக இங்கே வர்றது அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வரலாம். கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த ஹோட்டலை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குறது வந்து நல்லது. பொதுவாக இந்த ஹோட்டலுக்கு வரவங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா velankanni க்கு போகிறவங்க தான் வருவாங்க. சென்னையிலேருந்து வரவங்களோ மற்ற வேறு ஸ்டேட்லேருந்து வரவங்க அந்த ஈசிஆர் வழியில் வர நேரம் இதை கிராஸ் பண்ணி போவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பீக் டேஸில் வரீங்க அப்படின்னாச்சுன்னா வீக்கெண்ட்லலாம் வர நேரம் வந்து பார்க்கிங் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா ரோட் சைட்லேயே உங்கள் வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். இல்லாட்டா கொஞ்சம் தள்ளி போய் நீங்கள் பார்க் பண்ணலாம். அதே போல் இந்த ஹோட்டலில் நீங்கள் உள்ளால் அமர்ந்து சாப்பிடலாம். அதே போல் பார்சலும் வாங்கிட்டு போகலாம். பார்சலும் நீங்கள் வாங்குறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுறது போல் இருக்கும். எல்லாமே சுட சுட கிடைக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க பார்சல் கட்டிட்டு தருவாங்க. இந்த கடையில் முக்கியமாக பில்லு தர மாட்டாங்க. சின்ன பேப்பரில் தான் எழுதி உங்களோட ரேட்டு சொல்லுவாங்க. ரேட்டு பொறுத்த மட்டும் கொஞ்சம் என்னை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா வெளியில் இருக்கிற அந்த ரேட்டுகளுக்கு கம்பேர் பண்ண நேரம் கொஞ்சம் அந்த ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற டேஸ்ட் இருக்கும். என்ன ஒன்று ரொம்ப வைரலான ஹோட்டல்னால வந்து நீங்கள் வந்து அதை வந்து பெருசாக கவனிச்சிக்க மாட்டீங்க. மொத்தத்தில் நீங்கள் ஒரு நான்வெஜ் பிரியராக இருந்தால் இந்த ஹோட்டலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம். காசை வந்து நீங்கள் கணக்கு பார்க்கக்கூடாது. அதே போல் வந்து இங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியருக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா உண்மையிலே ஒரு திருப்தியான ஒரு ஹோட்டல், நல்ல ஒரு ஹோட்டல். நீங்கள் வயிறார ஒரு முழுமையான ஒரு சாப்பாடை சாப்பிட முடியும். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் ஜெயராமன் ஐயா. அவர் வந்து கிட்டத்தட்ட 60 வருடங்களாக அந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் ஃபுல்லாகவே அவரே சமைச்சு அவரே உழைச்சி இந்த ஹோட்டலோட பேரை இந்த அளவுக்கு கொண்டு வந்தார். இன்றைக்கி அவரோட தலைமையில் அவரோட ஊழியர்கள் வந்து சமைக்கிறாங்க. அவர் கண்காணிக்கிறாரு. அதே மரியாதையோடு இன்றைக்கி அவர் கஸ்டமர் அணுகிறாரு. நாங்களும் ஒரு திருப்தியான ஒரு சாப்பாடை சாப்பிட்டு முடித்து அங்கேருந்து அடுத்தால எங்களோட பயணத்தோட தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கண்டினியூ பண்ணுறோம். ஸோ அடுத்து velankanni யில் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தொடர்ந்து நிறைய travel வீடியோக்கள் பண்ண இருக்கிறேன். ஸோ அந்த வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கொடுப்பதுக்காக நன்றி, வணக்கம்.